தொழிற்சாலையில் வாயு கசிவு எண்ணூர் அருகே கிராம மக்களுக்கு உடல்நல பாதிப்பு. சென்னை எண்ணூர் அருகே உள்ள பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தொழிற்சாலையிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்ட நிலையில் அந்த பகுதியில் வசித்த மக்கள் மூச்சு திணறல் மற்றும் உடல்நல பாதிப்புக்கு ஆளாகினர். இதைத் தொடர்ந்து வீடுகளை விட்டு வெளியேறிய நிலையில் சிலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கப்பலிலிருந்து தொழிற்சாலைக்கு திரவ அமோனியா கொண்டு வரும் குழாயில் கசிவு ஏற்பட்டதே இதற்கு காரணம் என தகவல். பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் உர தொழிற்சாலையிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு இந்த தொழிற்சாலைக்கு திரவ அமோனியா கொண்டு குழாயில் கசிவு ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணமாக இந்த தொழிற்சாலைக்கு அருகே உள்ள பெரியகுப்பம், சின்னக்குப்பம், நேதாஜி நகர் உள்ளிட்ட கிராமத்தை சேர்ந்த மக்களுக்கு வாந்தி, கண் எரிச்சல், மூச்சு திணறல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து உள்ளூர் மக்களே சக மக்களுக்கு தகவல் தெரிவித்து கிராமத்தை விட்டு வெளியேறியுள்ளனர். இதனை அடுத்து தொழிற்சாலை மற்றும் காவல்துறை தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. வாயு கசிவு உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வந்ததாக காவல்துறை தகவல் அளித்துள்ளது. தற்போது பாதிப்பின் சீற்றம் குறைந்துள்ள நிலையில் மக்கள் தங்கள் வசிப்பிடத்திற்கு திரும்ப தொடங்கியதாகவும் தகவல். அதே நேரத்தில் இந்த பாதிப்புக்கான காரணம் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும். அதோடு இனி இதுபோல ஏற்படும் அசம்பாவிதங்களை தவிர்க்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.